வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்முடைய ஆதார் கார்டில் வந்து பார்த்தீங்கன்னா அட்ரஸ் சேஞ்சை ஆன்லைன் மூலமாக பண்ணியிருப்போம். அப்படி ஆன்லைன் மூலமாக அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறப்ப நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லிப் கொடுத்து விடுவாங்க. அந்த ஸ்லிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா SRN number இருக்கும். அந்த SRN number எதுக்காக அப்படின்னா, நம்ம பண்ண முகவரி மாற்றம் சக்ஸஸ் ஆகிடுச்சா, ரிஜெக்ட் ஆகிடுச்சா, அண்டர் ப்ராசஸிங்கில் இருக்கா அப்படிங்கக்கூடிய ஒரு ஸ்டேட்டஸை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். இப்போ நம்ம இந்த வீடியோவில் அந்த SRN நம்பரை வச்சு எப்படி நம்முடைய முகவரி மாற்றம் ஸ்டேட்டஸை தெரிஞ்சுக்கிறங்கிறதா பார்க்க போகிறோம். அதற்கு முதல்ல Google Chrome web browser open பண்ணிங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா search Google or type URL அப்படிங்கிற இந்த இடத்துல UIDAI அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு என்டர் கொடுங்க. அடுத்ததான் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். இந்த விண்டோவில் UIDAI click பண்ணுங்கள். அடுத்ததாக நீங்கள் எந்த லாங்குவேஜை செலக்ட் பண்ணணும்னு கேட்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்னா தமிழ் கொடுங்க, இங்கிலீஷ்னா இங்கிலீஷ் கொடுங்க, மற்ற லாங்குவேஜ்னால் மற்ற லாங்குவேஜ் கொடுத்துக்குங்க. நான் வந்து இங்கிலீஷ் கொடுத்துக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லோடிங் ஆகி முடிச்சதுக்கப்புறமா நமக்கு இந்த மாதிரி ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். சர்வர் பிஸியாக இருக்கிறதுனால நமக்கு மெதுவாக ஓப்பன் ஆகுது. அடுத்ததாக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மை ஆதார் அப்படிங்கிற கூடிய இந்த இடத்துல உங்களுடைய மவுஸ் கர்சரை வைக்கும்போது உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் டிஸ்பிளே ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆதார் அப்டேட் ஸ்டேட்டஸ் தான் நம்ம செக் பண்ண போகிறோம். அதனால் செக் ஆதார் அப்டேட் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் மேலே கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்ததான் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். இந்த விண்டோவில் உங்களுடைய SRN நம்பரை வச்சு தான் நீங்கள் செக் பண்ண போகிறீங்க. அதனால் SRN அப்படிங்கக்கூடிய இந்த ஆப்ஷன் மேலே கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய SRN நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த இடத்துல டைப் பண்ணுங்கள். என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா PDF ஃபைலாக இருக்கிறதுனால நான் என்ன பண்ணுறேன்னா என்னுடைய SRN நம்பரை மட்டும் செலக்ட் பண்ணிவிட்டு அதை வந்து பார்த்தீங்கன்னா ரைட் கிளிக் பண்ணி நான் காப்பி பண்ணிக்கிறேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த இடத்துல வந்துட்டு அப்படியே பேஸ்ட் பண்ணிக்கிறேன். உங்ககிட்ட டாக்குமெண்ட்டாக தான் இருக்குது அப்படின்னா கையில் நீங்கள் அந்த நம்பரை இந்த இடத்துல பார்த்து டைப் பண்ணிங்க. ஓகேங்களா? முதல் லெட்டர் வந்து எஸ்ன்னு ஆரம்பிக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 13 எண்களை வந்து நீங்கள் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். டைப் பண்ணி முடிச்சுட்டு இந்த இடத்துல கேப்சா கோடு இருக்கும். அந்த கேப்சா கோடை பார்த்து இந்த இடத்துல டைப் பண்ணுங்கள். கேப்ஸ்னால் கேப்ஸ் டைப் பண்ணுங்கள், ஸ்மால்னா ஸ்மால் டைப் பண்ணுங்கள், நம்பர்ஸ் இருந்தால் நம்பர்ஸ் டைப் பண்ணுங்கள். மாற்றி மாற்றி டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எரர் தான் வரும். ஆனால் கரெக்டாக டைப் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்தீங்கன்னா கீழே இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டைப் பண்ண SRN நம்பரோட ஸ்டேட்டஸை காமிச்சிரும். நம்ம டைப் பண்ண SRN நம்பரோட ஸ்டேட்டஸ் காமிச்சிருச்சு. நம்ம பண்ண அட்ரஸ் சேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட்டட் அப்படின்னு வந்துருச்சு. உங்களுடைய கார்டு வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்ட் பண்ணி போஸ்டர் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு அட்ரஸ்க்கு அனுப்பிச்சிடுவோம். அப்படியே உங்களுக்கு அவசரமாக தேவைப்படுதுன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா UIDAI வெப்சைட்டில் போயிட்டு உங்கள் கார்டை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் போட்டு யூஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கார்டு வந்து பார்த்தீங்கன்னா அண்டர் ப்ராசஸிங்கில் இருந்துச்சு அப்படின்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா your Aadhaar has been அண்டர் ப்ராசஸிங்னு வந்திருக்கும். ரிஜெக்ட் ஆயிருந்தது அப்படின்னா your Aadhaar has been ரிஜெக்டட்னு வந்திருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்முடைய ஆதார் அட்டையில் நம்ம அட்ரஸ் சேஞ்சை ஆன்லைன் மூலமாக பண்ணியிருந்தோம்னா எப்படி நம்முடைய ஸ்டேட்டஸை தெரிஞ்சுக்கிறங்கிறத நீங்கள் நல்லாவே தெரிஞ்சிருப்பீங்க. அடுத்த வீடியோவில் எப்படி அட்ரஸ் சேஞ்சுக்கு ஆன்லைனில் விண்ணப்பிக்கிறது, அதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் தேவைப்படும், அதே மாதிரி அட்ரஸ் சேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிறப்ப நான் எப்படி என்னுடைய கார்டை ஆன்லைன்லேருந்து டவுன்லோட் பண்ணுறது, இதெல்லாத்தையுமே அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். Thank you friends.